வனாந்தரமான ஓரிடத்திற்கு இயேசு தனிமையாய் இருக்கும்படி கடந்து சென்றார் என்று தனிமையின் மேன்மையை குறித்து போதிக்கும் கர்த்தருடைய நாமத்தில் நல்வாழ்த்துக்கள். தனிமையிலும் தேவ பணி. 1913ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் உள்ள கொல்லிமலையின் அடிவாரத்தில் உள்ள சேர்ந்தமங்கலம் ஆலயத்தில் ஒரு திருமணம் நடந்தது. ஜெசிமன் மற்றும் ஈவ்லின் என்பவர்களே அப்புது மண தம்பதிகள். திருமணம் முடிந்த உடனேயே அம்மணக்கோலத்தில் கொல்லிமலைக்கு பயணமாயினர். அம்மலை சுமார் 3700 அடி உயரமானது. 6 மைல்கள் மலை ஏற வேண்டும். கொட்டுமலையில் தங்கள் மரவீட்டிற்கு வந்து சேர்ந்தார்கள். குழந்தை திருமணம், பலதார திருமணம், மனைவியை தள்ளி வைப்பது, கோடங்கியிடம் குறி கேட்பது, ஜோதிடம் பார்ப்பது, கருப்புசாமி என்னும் தேவதையை வழிபடுவது போன்ற மூட பழக்க வழக்கங்கள் அம்மலை வாழ் மக்களிடம் காணப்பட்டது. மிகவும் ஜெபத்தோடு இம்மக்களுக்காக நற்செய்தியை அறிவித்தனர். கல்வி அறிவே இல்லாத இம்மக்களுக்காக சுமார் 12 பள்ளிக்கூடங்களை ஏற்படுத்தினர். வியாதியஸ்தர்களுக்கு மருத்துவ உதவிகளை செய்தனர். நெசவு வேலை, தச்சுப்பட்டறை, பட்டுப்பூச்சி வளர்த்தல், கட்டிட வேலை போன்றவற்றை கற்றுக் கொடுத்ததோடு வேதாகமத்தையும் நடைமுறையில் பாங்காக கற்றுக் கொடுத்தனர். திடீரென மலேரியா காய்ச்சல் தாக்கியதால் 1929ஆம் ஆண்டு ஜெசிமன் மண்ணில் வீழ்ந்தார். கணவர் இறந்து போனதால் சென்னைக்கு பணிமாற்றம் செய்யப்பட்ட ஈவ்லின் 36 ஆண்டுகள் பாப்டிஸ்ட் சங்கத்தில் பணி செய்து 1948ஆம் ஆண்டு ஓய்வு பெற்றார். தன்னுடைய சிந்தனைகள் எல்லாம் மலையை பற்றியே இருந்ததால் அந்த ஆண்டிலேயே பச்சை மலைக்கு சென்று அங்கேயே தங்கி ஊழியம் செய்தார். இவர் டாக்டர் பிராண்ட் என்பவரின் தாயார் ஆவார். பிறருடைய துன்பங்களை கண்டு சகியாதவர் இவர். தொழுநோயாளிகளை கண்டுபிடித்து அவர்களுக்கு தகுந்த சிகிச்சைகளை பெற்று தந்தார். வேத பாடங்களை அனைவரும் கற்றுக்கொள்ளும்படி எளிமையான பாடங்களை எழுதினார். 45 வருடங்கள் தன் கணவர் ஜெசிமன் விட்டு சென்ற பணியை கொல்லிமலையில் நிறைவேற்றி 18/12/1974 ஆண்டு கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார்.
அன்பரே, ஈவ்லின் அம்மையாரை போன்று சுவிசேஷ தாகம் நம்மிடத்தில் உண்டா என்று சோதித்து அறிவோம். கடவுள் என்னை எடுத்து எனக்கு பலன் தந்தார், அவர் என்னை பயன்படுத்துகிறார். ஈவ்லின் பிராண்ட் கூறிய வார்த்தைகள். ஆண்டவரே, நீர் எனக்கு தரும் பலத்தை கொண்டு இன்னும் அதிக காரியங்களை நான் செய்ய என்னை வழி நடத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.